ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆழ்மனதின் அற்புதங்கள் அப்படிங்கிற ஒரு புக்கில் வந்து உள்மனம் வெளிமனம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டை பற்றியும் நல்லா இந்த ஆத்தர் எழுதியிருக்காரு. எனக்கு வந்து நோயே கிடையாது. அப்போ வந்து நோய் இருக்குது நோய் இருக்குன்னு சொல்லிட்டு என்னோடய உள் மனசு சொல்லுனதை அதை வந்து தீர்த்ததே இந்த புக்கு தான். அதாவது நம்மளோட உள்மனம் வந்து ஒரு குழந்த மாதிரி. அந்த குழந்தைகிட்ட போய் நம்ம உனக்கு நோய் இல்லை, உனக்கு நோய் இல்லை, நீ ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்க, ஆரோக்கியமாக இருக்கேன்னு திரும்ப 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 நைட்டு படுக்கும்போது அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப நம்மளோட நோயே குணமாயிரும். அதாவது உள்மனம் வந்து மிகவும் சக்தி உடையது. அந்த உள்மனதை புரிய வச்ச சக்தி வந்து இந்த புக்குக்கு தான் உண்டு. இந்த மாதிரி புக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வளத்தை தான் உருவாக்குது. ஆனால் அதை மாதிரி இந்த மாதிரி புக்குகளை தேடி தேடி நம்ம படிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.